வணக்கம், என்னோட பெயர் டாக்டர் விக்னேஷ். நான் கடந்த இருபது ஆண்டுகளாக திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணராக பணியில் உள்ளேன். இப்போ ஸ்டேஜ் ஒன் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், அந்த ஸ்டேஜ் ஒன்ல என்னென்ன ட்ரீட்மெண்ட் செய்யலாம்? இப்போ ஒரு நோயாளிக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் முட்டி வலி வருது அல்லது இடுப்பு வலி ஏற்படுது. ஆனால் அவருடைய எல்லா அன்றாட வாழ்க்கையில் அவர் எல்லாமே செய்ய முடியுது. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும்போது தான் வலி எடுக்குதுன்னா அந்த ஸ்டேஜில் சில டேப்லெட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரெஸ்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஃபிசியோதெரப்பியும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இருந்தே சில ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த வலியை வந்து மாத்திரை இல்லாமல் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த முட்டியும் மேல் மேற்கொண்டு தேயாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அது நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணீங்கன்னா தான் அந்த ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன எடுக்கணும். ஒவ்வொரு முட்டிக்கும் ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. அதை செய்யும் போது கண்டிப்பாக அந்த உங்களுடைய முட்டியோடைய லைஃப் டைமும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் எல்லாம் கேட்கலாம், சின்ன வயசுலேயே முட்டியை மாற்றிடலாமே டாக்டர், இப்போ தான் முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே வலி வந்துருச்சுனாலே மாத்திரலாம்னு நீங்க கேட்கலாம். உண்மைதான், நம்ம முட்டியை மாத்திட்டோம் அப்படின்னா எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் அந்த பெயின் கம்ப்ளீட்டா ரிலீஃப் ஆயிரும். பட் நீங்க என்ன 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 ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, நம்ம போடக்கூடிய அந்த செயற்கை முட்டியுமே அதுக்கும் ஒரு லைஃப், அதுக்கும் ஒரு காலம் இருக்கு. எல்லா முட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்ஸ் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்க காலம் பூரா வராது. இன்னைக்கு நல்ல மூட்டுகள் அவைலபிளா இருக்கு. பட் எவ்வளவு நல்ல மூட்டு நம்ம போட்டாலுமே, செயற்கை மூட்டு நம்ம போட்டாலுமே இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து முப்பது வருஷம் வரைக்கும் தான் அதுவுமே தாங்கும். இந்த ஒரு காரணத்தினால தான் நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மெடிசின்ஸோ இல்லது வேற ஏதாவது மூட்டு ஊசிகளோ கொடுத்து அந்த வலி இல்லாம செஞ்சு அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை ஒரு அறுபது வயசுக்கு மேல தள்ளி செய்ய முடியுமோ நாங்கள் முயற்சி பண்ணுவோம். முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ரொம்ப அட்வான்ஸ்டாக தேய்மானத்தோடு வர்றாரு, அவங்களால நடக்கவே முடியல அப்படிங்கும்போது, இல்லை இன்னும் நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்க, இருபது வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அந்த மாதிரி நோயாளிகளுக்கு நம்ம வேற வழியே இல்லாம உடனடியாக ஒரு செயற்கை மூட்டை நாம் பொருத்த வேண்டிய ஒரு அவசிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஆனா அந்த மாதிரி நோயாளிகளுக்கு நாங்கள் தெளிவாக முன்னாடியே சொல்லிடுவோம், இதனுடைய லைஃப் ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் வரலாம். அந்த இருபது முப்பது வருஷம் கழிச்சு மீண்டும் இன்னொரு மூட்டு பொருத்த வேண்டியது இருக்கும் என்பதை நாங்கள் தெளிவாகவே சொல்லிடுவோம். பேஷண்ட் எல்லாத்துக்குமே நாங்கள் கிளியர் கவுன்சிலிங் கொடுத்துருவோம். ஸ்டேஜ் ஒன்ல இருந்து நம்ம ஸ்டேஜ் ஃபோர் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு நம்ம வந்துருச்சு, மூட்டு கம்ப்ளீட்டாக சேதமானதுக்கு அப்புறமேலு அடுத்து எப்படி ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும். ஃபர்ஸ்ட் அதனுடைய ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட். கண்டிப்பாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு குறைஞ்ச செலவில் நம்ம செய்ய முடியாது. இன்றைய காலத்தில் வந்து எவ்வளவு கம்மியான விலையான முட்டி நம்ம போட்டாலுமே minimum one to one point five lakhs செலவாகும். ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாயிரும். அதிகபட்சம் ஒரு ரெண்டரை மூணு லட்சம் வரைக்கும் கூட போகலாம்.
நம்ம என்ன முட்டி உள்ள போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இது வந்து யார் பெஸ்ட் பர்சன் உங்களுக்கு அது டிசைட் பண்றதுன்னா உங்களுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவர் மட்டும்தான். ஸோ நீங்க அந்த மருத்துவரை தேர்ந்தெடுக்கிறதுலையும் அந்த மருத்துவமனையை தேர்ந்தெடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க வேணும். எப்படி நீங்க உங்களுடைய மருத்துவரை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஒரு டாக்டர் கிட்ட போறதுக்கு இன்னொரு ரெண்டு மூணு கன்சல்டேஷன் பண்ணிக்கிங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த சர்ஜன் எத்தனை பேருக்கு பண்ணியிருக்காங்க, அந்த பேஷண்ட்ஸோடைய ரெஃபரன்ஸ் வாங்குங்க, அவங்க கிட்டயும் பேசுங்க, அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்படி என்னன்னு பாருங்க. அந்த மருத்துவமனையை பத்தி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட என்கொயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது வந்து எல்லா பக்கமும் செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் தேவை. அதுக்கு பேர் லேமினார் ஏர்ஃப்ளோ தேட்டர். ஏன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையினுடைய மிக ஒரு கொடூரமான ஒரு காம்ப்ளிகேஷன் என்னன்னா சலம் பிடித்தல், இன்ஃபெக்ஷன். ஒரு நல்ல தேட்டர், ஒரு லேமினார் ஏர்ஃப்ளோ தேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லேமினார் ஏர்ஃப்ளோ தேட்டரில் அதை செய்யும் போது அந்த இன்ஃபெக்ஷனுக்கான ரேட் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒன்னுலேருந்து ரெண்டு சதவீதம் மட்டும்தான். இந்த லேமினார் ஏர்ஃப்ளோ தேட்டரில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் எப்படின்னா அந்த தேட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு வாட்டி கம்ப்ளீட்டாக அந்த காற்றே வந்து ரீசைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் தேட்டர் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷரில் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் ப்ரெஷரில் ஒரு பாசிட்டிவான அழுத்தத்தில் இருக்கும்போது வெளியிருந்து எந்த ஒரு காற்றோ எதுவுமே உள்ளே வராது. ஏன்னா இன்னைக்கு இந்த சலம் பிடிக்கிறது, இந்த கிருமிகள் அந்த முட்டியில போய் உட்காரதுக்கான ஒரே வாய்ப்பு இந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த காற்று தான். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ப்ராப்பராக என்கொயர் பண்ணிட்டு ஒரு சர்ஜன் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு பேர்கிட்ட கூட ஒரு கருத்து வாங்கிட்டு நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பண்ணணுங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். சரி, இப்போ நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு நம்ம தயாராகிட்டோம். இனி அடுத்தபடியாக நம்ம என்ன செய்ய வேணும்? அது நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டல்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் திங் கவுன்சிலிங். உங்கள் டாக்டர் கிட்ட உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு போயிருங்க. எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஓப்பனாக பேசணும். அதுக்கப்புறமேலு அவங்க ஒரு set of blood test, E C G, echo இது எல்லாமே பார்ப்பாங்க. உங்களோட உடம்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தகுதியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபிட்னஸ் வாங்கினதுக்கு அப்புறமேலு தான் இந்த அறுவை சிகிச்சையை நம்ம செய்ய வேணும். இப்போ இதுல வந்து ஹை ரிஸ்க் பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்காங்க. யார் யாருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை கொஞ்சம் சான்சஸ் ஆஃப் காம்ப்ளிகேஷன் அதிகம். இதுல நம்பர் ஒன் வந்து சக்கரை நோயாளிகள். இப்போ நான் சக்கரை நோயாளிகள் வந்து காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நான் சொன்னாலுமே சக்கரை நோயாளிகள் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தமாகாது. சுகர் பக்காவாக கண்ட்ரோலாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு ரீடிங் எடுத்துட்டு டாக்டர் எனக்கு இரநூறுக்கு கீழே இருக்குது அதனால நான் பண்ண போறேன் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்கு ஐடியலாக ஃபாஸ்டிங் சுகர், அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு post prandial sugar along with H B A one C. இந்த H B A one C வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஃபார் டயபெட்டிஸ். காரணம் என்னன்னா H B A one C test எடுக்கும்போது H B A one C எட்டுக்கு கீழே இருக்கிறவங்க மட்டும்தான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். சரி, ஒருவேளை எட்டுக்கு மேலே இருக்குன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, பொறுமையா ஒரு சக்கரை டாக்டரை பாருங்க.
ப்ராப்பராக சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஹெச்பிஏ ஒன் சி எட்டுக்கு கீழே போனதுக்கு அப்புறமேலு நீங்கள் மீண்டும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை டாக்டரிடம் போய் உங்களுடைய ரிப்போர்ட்ஸை காமிச்சு நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கலாம்.